காய்கறிகளை பாம்பு கடித்தால் அது விஷமாக மாறுமா? அதை ஒருவேளை தெரியாமல் சாப்பிட்டால் நமக்கு என்னவாகும்? தெரிந்து கொள்ளலாம் இந்த பதிவில். காய்கறிகள் விவசாய நிலத்திலிருந்து பலரது கைமாறி நமக்கு வருகின்றது. இப்படி பல கிலோமீட்டர் தூரம் பயணித்து வரும்போது ஒருவேளை பாம்பு அந்த காய்கறியை கடித்திருந்தால் என்னவாகும்? அப்போது அந்த காய்கறியும் விஷமாக மாறி இருக்குமா? அதனை சாப்பிட்டால் நமது உயிருக்கு ஆபத்து ஏற்படுமா என்ற கேள்வி சிலருக்கு வரலாம். நமது உணவில் எப்போதும் தவிர்க்க முடியாத ஒன்று காய்கறிகள். விவசாயிகள் உற்பத்தி செய்யும் இந்த காய்கறிகள் பல கிலோமீட்டர் பயணித்து வியாபாரிகளின் கைமாறித்தான் நமக்கு வருகின்றது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நமக்கு அண்டை மாநிலங்களிலிருந்தும் தக்காளி, வெங்காயம் உள்ளிட்ட காய்கறிகள் வருகின்றது. உடலை சத்தாக வைத்துக்கொள்ள விரும்பினால் நாம் சாதத்தை குறைத்து கொண்டு காய்கறிகளை அதிகம் சாப்பிட வேண்டும் என்று மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறார்கள். அதுவே நமது உடலுக்கும் நல்லது. இப்படி பல கிலோமீட்டர் பயணித்து வரும் காய்கறியை ஒருவேளை பாம்பு கடித்திருந்தால் என்னவாகும்? அப்போது அந்த காய்கறியும் விஷமாக மாறி இருக்குமா என்ற சந்தேகம் பலருக்கும் இருக்கலாம். இதற்கான பதிலை நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். முதல் கேள்வி, பாம்பு காய்கறிகளை சாப்பிடுமா? பாம்பு பொதுவாக எலி உள்ளிட்ட மற்ற விலங்குகளை வேட்டையாடித்தானே சாப்பிடும். அவை காய்கறிகளை சாப்பிடாது. சில எதிர்பாராத நேரங்களில் காய்கறிகளை அது கடித்துவிடும் சூழல் ஏற்படலாம். அப்படி இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்விக்கான விடையை நாம் இப்போது பார்க்கலாம். காய்கறியோ பழங்களோ அல்லது பாதி தின்றது போல அல்லது பாதி கடிக்கப்பட்டது போல இருந்தால் அந்த காய்கறியை பயன்படுத்தக்கூடாது. பாம்பு கடிக்காக இதை சொல்லவில்லை. வௌவால்கள் தான் பொதுவாக இது போல காய்கறிகளை கடித்து வைக்கும். இப்படி இருக்கும் காய்கறிகளை சாப்பிட்டால் கொரோனா, நிபா வைரஸ் போன்ற ஆபத்தான நோய்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. நமது காய்கறிகளை பாம்பு கடித்திருந்தால் என்னவாகும் என்ற கேள்விக்கான பதில் ஒன்றுமே ஆகாது என்பதுதான். ஏனென்றால் பாம்பின் விஷம் என்பது நமது இரத்த ஓட்டத்தில் கலந்தால் மட்டுமே பிரச்சனை ஏற்படும். மேலும் பாம்பின் விஷம் உயிருள்ள ஒரு விலங்கு அல்லது மனிதனுக்குள் நுழைந்து இரத்த ஓட்டத்தில் கலந்தால் மட்டுமே ஆபத்தானது. காய்கறியில் அதன் விஷம் இறங்கினால் கொஞ்ச நேரத்திலேயே டீஆக்டிவேட் ஆகிவிடும் என்றே மருத்துவர்கள் கூறுகின்றனர். பாம்பின் விஷம் இரத்த ஓட்டத்தில் கலக்கும்போது மட்டும்தான் அது நமது இதயம், மூளை உள்ளிட்ட உறுப்புகளை சென்றடையும். நரம்பு மண்டலத்தையும் பாதிக்கும். அதே நேரம் பாம்பின் விஷத்தை சாப்பிட்டால் அல்லது குடித்தால் அது நேரடியாக குடலுக்கு செல்லும். அங்கு வழக்கம் போல ஜீரணமாக தொடங்கிவிடும். மற்ற உணவுகளில் இருக்கும் புரதத்தை போலவே பாம்பின் விஷத்திலும் இருக்கும் புரதத்தையும் நமது செரிமான அமைப்பு உடைக்க தொடங்கிவிடும். அதாவது பாம்பு விஷத்தை குடித்தால் கூட அது ஜீரணமாகிவிடும். ஆனால் நமது வாய், தொண்டையில் புண், வயிற்றில் அல்சர் இருந்தால் அதன் வழியாக பாம்பின் விஷம் இரத்தத்தில் கலக்கும் ஆபத்தும் இருக்கின்றது. இதன் காரணமாகவே பாம்பின் விஷத்தை குடிக்கக்கூடாது என்கிறார்கள் மருத்துவர்கள். அதே நேரம் காய்கறிகளை பாம்பு கடித்திருந்தாலும் அது பிரச்சனை இல்லை. அந்த விஷம் நம்மை தாக்காது. எனவே அச்சமின்றி காய்கறிகளை நீங்கள் சாப்பிடலாம்.